நம்முடைய மார்க்கத்தில் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கக்கூடிய சட்டங்கள், செயல்கள், நம்முடைய மார்க்கத்திலே நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கக்கூடிய சட்டங்களானாலும் செயல்களானாலும் எல்லாம் ஒரே தரமானது அல்ல, ஒரே தரத்தில் உள்ளவைகள் அல்ல. சில செயல்கள் இருக்கிறது சிறியது, சிலது பெரியது, சிலது சிறந்தது, சிலது சுமாரானது. எப்படி பாவங்களில் வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? பாவங்களை பொறுத்தவரையிலே பெரிய பாவங்கள் என்று இருக்கிறது, சிறிய பாவங்கள் என்று இருக்கிறது, சந்தேகத்திற்கிடமானது என்று இருக்கிறது. சட்டங்களும் சரி செயல்களும் சரி எல்லாம் ஒரே தரத்தில் உள்ளவைகள் அல்ல. சூரத் சஜிதாவிலே ஓதப்பட்ட சஜிதாவில் அல்லாஹ் கேட்கிறான், அஃபமன் கான முஃமினன் கமன் கான ஃபாசிகன் லா யஸ்தவூன். மூமின்களும் ஃபாசிக்குகளும் தன்னுடைய மன இச்சைக்கு அடிமைப்பட்டு பாவங்களை செய்து கொண்டு அதிலே சந்தோஷப்பட்டு வாழ்கிறானே அவனுக்கும் அல்லாஹுவை பயந்து பாவங்களை விட்டு ஒதுங்கி வாழ்கிறானே, ரெண்டு பேரும் ஒன்னா நல்லா கேட்கிறான். லாயஸ்தவூன், அப்படி ஒன்றாகுவாங்க, ரெண்டு பேரும் ஒன்றாக மாட்டார்கள் என்று சொல்கிறான். எல்லோரும் ஒரே தரத்தில் உள்ளவர்கள் அல்ல. குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் கேட்கிறான், அஜஅல்தும் சிகாயத்தல் ஹாஜி வ இமாரத்தல் மஸ்ஜிதில் ஹராமி கமன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வஜாஹத ஃபீ சபீலில்லாஹ். ஹாஜிகளுக்கு தண்ணீர் புகட்டுகிறார்கள், மஸ்ஜிதுல் ஹராமை நிர்வகிக்கிறார்கள், இது ஒன்று. இன்னொருவர் ஈமான் கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாது செய்கிறார், தன் உயிரை அர்ப்பணிக்கிறார். ரெண்டு பேரும் ஒன்னா நல்லா கேட்கிறான். லா யஸ்தவூன இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் அந்த ரெண்டு பேரும் ஒரே தரத்தில் உள்ளவர்கள் அல்ல. அமல்கள் சிறந்தது, இது ஒரு அமல், இது ஒரு சிறப்பானது, அது ஒரு அமல், அது சிறப்பானது என்றாலும் அமல்களிலே தரத்தில் வித்தியாசம் இருக்கிறது என்பதை குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஈமான பிதுஉ வ சப்ஊன ஷுஅபத்தன். ஈமான் எழுபத்தி சொச்சம் கிளைகள், எல்லாமே ஈமான் தான். அலாஹா லா இலாஹ இல்லல்லாஹ், மிக உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த ஈமான்ல சிறந்தது பாதையில் கிடக்கக்கூடிய முற்களை, கற்களை, மனிதனுக்கு நோவினை தரக்கூடியவைகளை அகற்றி போடுவதும் கூட அதில் கீழ்த்த சாதாரணமானதுன்னு சொன்னான். எல்லாம் ஈமான் தான் பெயர் கொடுத்த நாயகம். சிலது உயர்ந்தது இருக்கிறது, சிலது தாழ்ந்தது இருக்கிறது, சிலது சாதாரணமானது இருக்கிறதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைய காலம் எப்படி இருக்குதுன்னா, சின்ன விஷயத்தை பெருசாக பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது, ரொம்ப பெரிய காரியத்தை வந்து அதை வந்து லேசாக நினைக்கிறது. அடிப்படையான விஷயத்தை அடிப்படையான விஷயத்தை பற்றி அதை யோசிப்பதும் இல்லை, அதை விவாதிப்பதும் இல்லை. ஆனால் அடிப்படை இல்லாத ஒன்றுக்கும் ஆகாத சின்ன காரியங்களை குறித்து பெருசா பேசுறாங்க. உடுக்கிறதுக்கு ஆடையே இல்லை, அவர் அத்தர் போடுறது சிறந்ததா இல்லை, அந்த விவாதம் நடக்குது. உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த காயத்துக்குங்கன்னு ஒரு காயம் இருக்குது, அதுக்கு மருந்து போடுவோமா? முதல்ல அவர் உயிரை பாதுகாக்க வேண்டிய என்ன செய்ய வேண்டியது இருக்குது, அதுக்கு பிறகு இல்லை காயத்துக்கு மருந்து போடுறது. அது மாதிரி அஸ்திவாரமான கொள்கைகளை விட்டு விடுகிறார்கள், சில செயல்களை பற்றி பெரிதா பேசுகிறார். மார்க்கத்துல எல்லாத்துக்கும் அடிப்படை அகீதா தான், கொள்கை தான். கொள்கை சரியாக இருந்தால்தான் எல்லாம்.
அமல்கள் கூட சில நேரங்களில் கூடுதல் குறைவாக இருக்கலாம். உதாரணம், அன்னை கதிஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா ஒரு ரக்காத்து கூட தொழல வாழ்க்கையில. அவங்களுக்கு கடமை இல்லை, தொழவும் இல்லை, அவங்களுக்கு ஜனாசா தொழுவு கூட தொழு வைக்கப்படலை. ஏன் உலகத்தில் எல்லாத்தையும் விட அவங்க சிறந்தவங்கன்னு அகீதா, கொள்கை. கொள்கையில் அவ்வளவு உறுதியானவர்கள், கொள்கையிலே தெளிவானவர்கள். மார்க்கத்திலே அஸ்திவாரமானது கொள்கை. வெளியில வெளியில உள்ள தோற்றங்கள் கட்டடங்களை போல் உள்ளது அமல்கள் என்றால், இன்று அந்த தோற்றங்களை பேசுகிறார்களே தவிர அடிப்படையான கொள்கையை விட்டு விடுகிறார். அதை பற்றி உண்டான பொருட்படுத்துதல் அப்படிங்கிறது நடைமுறையில இல்லை. அதே மாதிரி கடமையான ஃபர்லான காரியங்களை விட்டு விடுகிறார்கள். உபரி வணக்கங்களை பற்றி ரொம்ப பேசுறாங்க. உபரியான வணக்கங்களை பற்றி அதிலே ரொம்ப முக்கியத்துவமும் அதற்குண்டான சிறப்புகளையும் சொல்லப்படுகிறத தவிர அடிப்படையான கடமைகள் அதை விட்டு விடுகிறார்கள். மார்க்கத்துல வந்து எல்லாம் ஒரே தரமானதல்ல. அது மாதிரி தனிநபர்களுடைய நலனை பற்றி அதிகம் பேசுகிறதே தவிர பேசப்படுகிறதே தவிர பொது நலன் அது ரொம்ப குறைவு. தனிநபர் நலன்களை விட பொது நலனுடைய என்பது முக்கியத்துவமானது. அது மாதிரி நம்முடைய கடமைகள் என்பது உபரி வணக்கங்களை விட முக்கியத்துவமானது. வெளிரங்கமான வணக்கங்களை விட நம்முடைய கொள்கைகள் என்பது அதை விட முக்கியமானது. அதை விட முக்கியம். ஒரு ஆள் கொள்கை பாழா போயிருக்கிறார், பெரிய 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 அறமான நல்ல செயல்களை செய்கிறார், ஒரு விலையும் இல்லை. அல்லாஹ் சொல்கிறான், அதுவெல்லாம் காணல் நீர் போலங்கிறான். தண்ணி மாதிரி தெரியும், காணல் நீர் போல, ஒண்ணும் இல்லைங்கிறான், பயன்படாதுன்னு சொல்றோம். வல்லதீன கஃபரு அஅமாலுஹும் கஸராபின், யார் அல்லாஹுவை மறுத்து விட்டு அல்லது ஈமான் இல்லாமல் அமல்கள் செய்கிறார்களோ அது காணல் நீர் போல, காட்டில் தெரியக்கூடிய காணல் நீர் போலன்னு சொல்லணும். அதனால அமல்களை விட கொள்கைகள் என்பது முக்கியமானது என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அது மாதிரி நம்முடைய அமல்களிலேயும் கூட எண்ணிக்கை விட தரம் முக்கியமானது. எண்ணிக்கை அப்படிங்கிறத விட நிறைய இருக்குதுங்கிறத விட செய்யற குறைவானது தரமானதா இல்லையா, தரம் என்பது முக்கியமானது. ஒரு காரியத்தை செய்கிறார், தரத்தோடு செய்கிறார், அதை முறையோடு செய்கிறார் என்று சொன்னால் அதுதான் அல்லாஹ்விடத்தில் முக்கியமானது. இதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபிகள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு ஏதாவது மனசுல ஆசை இருந்தா சொல்லுங்களேன். ஒவ்வொரு ஆட்களும் சொல்றாங்க, எனக்கு இந்த உஹது மலை அளவிற்கு தங்கமாக இருந்து தங்கம் அதெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் நான் சதக்கா செய்யணும்னு ஆசைப்படுறேன்னா. இன்னொரு நாள் நான் இரவு பூரா நின்று அல்லாஹுவை தனிமையில் நின்று அழுது தொழுது வணங்குறதுக்கு ஆசைப்படுறேன். ஒரு நாள் நான் பகலெல்லாம் நோன்பு வைக்க என் ரப்புக்காக நான் உண்ணாமல் பருகாமல் அல்லாஹுக்காக எதையும் நான் அருந்தாமல் இருக்கக்கூடிய அப்படியா ஒவ்வொரு ஆட்களும் சொன்னாங்க. அதற்கு உமர்லானிடத்தில் கேட்கப்பட்டது. அவங்க சொன்னாங்க, இன்னைக்கு உலகத்தில் இப்படிப்பட்ட மனிதர்களை நான் ஆசைப்படுகிறேன். அவர்கள் அதில் செய்த அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைப் போல, அதற்கு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுவை போல, சாலிம் அபி ஹுதைஃபா மௌலா அபி ஹுதைஃபாவை போல அப்படிப்பட்ட மனிதர்கள் உலகத்தில் இருக்கணும்னு சொன்னான். இந்த மனிதர்களும் தரம் தான் முக்கியமே தவிர அதை விட எண்ணிக்கைங்கிறது முக்கியம் அல்ல. எவ்வளவு பெருசா இருக்குது அப்படிங்கிறது அல்ல, அது தரமானதாங்கிறது தான் முக்கியம். உலகத்துல இன்னைக்கு நாம சின்ன விஷயத்தை பெருசா பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆக பெரிய காரியத்தை ஓதுறதா ஓதுறது இல்லையாங்கிறத விட தஸ்பீ வச்சு ஓதுறதா கையில ஓதுறதா இது பெரிய விவாதமா இருக்குது.
ஓதுறது தான் பாசல். எதுல ஓதுனா என்ன, அதை பத்தி விவாதம் நமக்கு தேவையில்லை, அதை பற்றி பெரிய சர்ச்சை தேவையில்லை. அதை சர்ச்சை பண்ணி இதை விட்டுறாங்க. அதனால சின்ன விஷயங்களை பற்றி தேவையில்லாத விவாதங்கள், தேவையானவை பற்றி அடிப்படையாக பேசாத ஒரு நிலை. பாருங்க, நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியாவினுடைய ஒப்பந்தம் வெளிப்படையா பார்த்தா ஹுதைபியா ஒப்பந்தம் நஷ்டம்தான், சந்தேகமே இல்லை. வெளிப்படையா பார்த்தா, ஏன்னா எதிரிகளுடைய எல்லா நிபந்தனையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எதிரிகள் என்னென்ன சொன்னாங்களோ, எதிரிகள் சொன்னாங்க பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் எழுதக்கூடாதுன்னு சொன்னாங்க. பிஸ்மில்லா பிஸ்மிக்கல்லாஹும்மன் எழுதுங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அது எழுதக்கூடாதுன்னு சொன்னாங்க. முஹம்மதுர் ரசூலுல்லான்னு எழுதக்கூடாது, அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதக்கூடாது, ரசூலுல்லாஹ் அழிங்க, முஹம்மது பின் அப்துல்லா, அப்துல்லாவுடைய மகன் முஹம்மதோடு நாங்கள் செய்து கொண்ட ஒப்பந்தம். ரசூலுல்லான்னா நாங்களும் ஏற்றுக்கிட்டோமே, ரசூலுல்லான்னா நமக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனைங்க? ஒரு பிரச்சனை இல்லையே. முஹம்மது ரசூலுல்லான்னு போடக்கூடாது, நீங்க முஹம்மது பின் அப்துல்லான்னு போடுங்க, அப்துல்லாவுடைய மகன் முஹம்மதுன்னு போடுங்க. அதே மாதிரி ஐநூறு கிலோமீட்டர் நீங்க கலந்து வந்திருந்தாலும் கூட, மக்காவுக்கு பக்கத்தில் எட்டு கிலோமீட்டர் வந்திருந்தாலும் திரும்பி போகத்தான் செய்யணும், அடுத்த வருஷம் தான் வரணும்னு சொன்னாங்க. இது அவங்களுடைய மானத்திற்கு ரோஷத்திற்கு விடப்பட்ட ஒரு சவால் ஒரு வகையில. ஆனாலும் சல்லாசனை ஏற்றுக்கிட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்றான், நாம் உங்களுக்கு மகத்தான வெற்றியை தந்தோம். என்ன வெற்றியாங்க இது? மகத்தான வெற்றியை தந்தோங்கிறான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்ங்கிறது அழிக்கப்பட்டு பிஸ்மிக்கல்லாஹும்மன் எழுதியிருக்குது. அது முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது அழிக்கப்பட்டு முஹம்மது பின் அப்துல்லான்னு எழுதப்பட்டிருக்குது. ஐநூறு மைல்கள் கடந்து வந்தவங்களை கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் இருக்கிற இடத்துல எஹ்ராமுக்கோடு உம்ராவுடைய நோக்கத்தில் வந்தவங்களை திரும்பி போங்கன்னு சொல்லப்பட்டிருக்குது. திரும்பி போறாங்க எல்லாரும். இதுவெல்லாம் வெற்றிங்கிறான். இது என்ன வெற்றி? இதுல என்ன வெற்றி இருக்குது என்றால் அருமையானவர்களே, காரணம் என்னன்னா சுயநலத்தை விட சமுதாய நலன் முக்கியம். அதுதான் விஷயம். சுயநலத்தை விட சமுதாய நலன் என்பது முக்கியம். தற்காலிகமான வெற்றி என்பதை விட நிரந்தர வெற்றி என்பது முக்கியம். தற்காலிகமா ஒரு வெற்றி மாதிரி தெரியுது, தற்காலிக வெற்றியை விட நிரந்தரமான வெற்றிங்கிறது முக்கியம் என்பதையெல்லாம் அந்த ஹுதைபியாவுடைய பாடம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதனால இந்த உலகத்துல உபரியான வணக்கங்களை விட கடமையானது முக்கியம். ஒரு ஆள் கடமை செய்யறதில்லை, உபரியான வணக்கம் அதை செய்கிறது. கடமை முதல்ல செய்யுங்க. கடன் கொடுக்க வேண்டியது இருக்குது, கடனை கொடுக்க மாட்டேங்கிறார், சதக்கா செய்கிறார். இவர் கொடுக்க வேண்டிய கடனையில முதல்ல கொடுத்து முடிக்கணும். கடன் கொடுக்கறதுக்குண்டான எந்த கவனமும் செய்யறது இல்லை. ஆனா என்ன செய்யறாரு? சதக்கா கடனை முதல்ல கொடுத்து முடிக்கணும், அதுக்குண்டான கவனங்களை செலுத்தணும். கடனை நான் கொடுக்கிறேன், சதக்கா அப்பப்போ கூட, அது வேற விஷயம். அதை பற்றி உண்டான ஒரு கவனம் இல்லாமல் அது மாதிரி இன்றைய உள்ள காலகட்டத்திலே சிறிதை பெரிதாக்கப்படுகிறது, பெரிதான விஷயம் அலட்சியம் செய்யப்படுகிறது, கடமைகள் புறக்கணிக்கப்படுகிறது, உபரியான வணக்கங்கள் பெரிதாக்கப்படுகிறது, அகீதாவை கொள்கைகளை பற்றி உண்டான கவனமே இல்லை.
கொள்கைன்னா என்ன அப்படிங்கிறது தெரியல, அந்த கொள்கையை பற்றி உண்டான அடிப்படை அறிவும் இல்லை. ஆனால் செயல் செயல்களை பற்றி அது பிரதானமாக பேசப்படுகிறது. நம்முடைய சுயநலனை விட சமுதாய நலன் முக்கியம், தனிநபர்களுடைய நலனை விட தற்காலிக வெற்றியை விட நிரந்தரமான வெற்றி என்பது முக்கியம் என்றெல்லாம் மார்க்கத்திலே இப்படி ஒரு தரத்தை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா விளங்கும் ஞானத்தை தந்தருள் புரிவானா. சமூக நலனை நோக்கமாக கொண்டு ஒவ்வொரு காரியத்தையும் விசாலமான உள்ளத்தோடு செய்யக்கூடிய உயர்ந்த மனப்பான்மை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள் புரிவானா. சிறந்த தீனையும் சிறந்த துன்யாவையும் சிறந்த ஆகிரத்தையும் அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.